ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலே என்னன்னா, இதை பாருங்க, அடை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வளைஞ்ச வளைஞ்ச மல்லாட்டை பயிர் ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படியே இன்னைக்கு சட்னி ஆக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாட்டி செய்யும்போதுலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பிறக்காத முதல்லாம் எங்களோட பாட்டி வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக செஞ்சு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருன்னா எங்கள் அப்பாவும் அப்பாவோட அக்காவும் அவங்க செஞ்சு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னன்னா அம்மா கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் போகிறாங்க. எங்கள் பாட்டி போட்டால் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா இந்த கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் தான் போடுறாங்க, ஆனால் அதுவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நடக்குது? சரி, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளார என்னென்ன இருக்குன்னா கருவேப்பிலை, வெங்காயம், முருங்கைக்கீரை எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய். நீங்களும் உங்களோட வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி செஞ்சு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends, thank you so much. Yes you all.